வணக்கம். ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்ததாக எடப்பாடியின் ஆதரவாளர்கள் கொண்டாட்டத்தை நடத்தி வரக்கூடிய நிலையில் உண்மையான தீர்ப்பு என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். எடப்பாடியின் அதிகாரங்கள் பறிக்கப்பட்டுள்ளது உண்மைதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஓபிஎஸ் அவர்கள் மீது அப்படியே மாற்றிவிட்டார். நீதிமன்றம் தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாகவும் ஓபிஎஸ்ஸிற்கு எதிராகவும் வந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் வழக்கறிஞர் உயர் நீதிமன்றம், அதாவது டெல்லி உயர் நீதிமன்றத்திலும் வழக்கு ஒன்றை பதிவு செய்திருந்தார். அதேபோல் புகழேந்தி மற்றும் சூரியமூர்த்தி என்பவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை பதிவு செய்திருந்தார். அந்த வழக்கானது தான் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை காரணம் காட்டி இந்த வழக்கை தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றது செல்லுமா செல்லாதா என்ற தீர்ப்பு வரும் வரை எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்தக்கூடாது என்பதை தான் உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் முழுமையாக இதை அதிமுகவின் தொண்டர்களிடம் தெரியப்படுத்தாமல் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது ஓபிஎஸ் தொடர்ந்த வழக்கு, ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் தொடர்ந்த வழக்கு என்று எடப்பாடி புகழாரமும் ஓபிஎஸ்ஸின் இகழ்ச்சியும் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இது முழுக்க முழுக்க தவறானது தான். காரணம், இறுதி தீர்ப்பானது இன்னும் வெளியாகவில்லை. உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பை பொறுத்து தான் அனைத்தையும் செயல்படுத்த முடியும். அதுபோல் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் இரட்டை இலை சின்னம் முடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஏனென்றால் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் 2023ஆம் ஆண்டு மட்டும்தான் எடப்பாடி பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டதை தவிர அதனைத் தொடர்ந்து எந்த ஒரு இடைத்தேர்தலிலும் அதிமுகவும் போட்டியிடவில்லை. அதை கேட்டு நீதிமன்றத்திற்கும் செல்லவில்லை. ஆனால் இறுதி தீர்ப்பு எப்படியும் 2027 வரை நடைபெறலாம் என்ற தகவல் தான் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் சட்டப்பேரவைத் தேர்தல் 2026இல் நடக்கப் போகிறது. அப்பொழுது இரட்டை இலை சின்னம் இல்லாமல் போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் உருவாகினால் எடப்பாடியை விரட்டி அடிக்கக்கூடிய வகையில் தான் அதிமுகவின் நிர்வாகிகள் இருப்பார்கள். அப்பொழுது ஓபிஎஸ் அவர்களது தேவை அங்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். காரணம், ஓபிஎஸ் அவர்கள் வழக்கை வாபஸ் பெற்றால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னத்தை அவர்களிடம் கொடுக்க முடியும். அப்பொழுது ஓபிஎஸ் அவர்களது தேவை அங்கு உறுதியாக வெற்றிக்காக அங்கு தேவைப்படும் என்பதை எடப்பாடி இப்பொழுது மறந்திருக்கலாம், அப்பொழுது மறக்க முடியாது என்று தற்பொழுது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். ஏன் செங்கோட்டையன் அவர்கள் கூட இதற்காகத்தான் எந்த ஒரு மகிழ்ச்சியையும் அடையாமல் சாதாரணமாக இணையதள பக்கத்தில் எந்த ஒரு தகவலையும் வெளியிடாமல் இருக்கிறது. மேலும் அதிமுக வெற்றியடைவதற்கு ஓபிஎஸ்ஸின் ஒட்டுமொத்த தேவை உள்ளது என்று கூறியது சரியா தவறு என்பதை கூறுங்கள்.